ஆழ்வார் எம்பெருமான் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். குருமாமி அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. மேலும் சக ஆழ்வார் அமுதம் குழுமத்திற்கும் எனது தாழ்மையான வணக்கங்கள். இன்று முதலில் ஆண்டாளின் திருப்பாவையை பற்றிய கதையை சுருக்கமாக கூறிவிட்டு ஆண்டாளை பற்றிய மூன்று சிறப்பு விவரங்களை கூற பிரயத்தனிக்கிறேன். ஆண்டாளின் கதை சுருக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் துளசி தோட்டத்தில் பெண் குழந்தை ஒன்றை பெரியாழ்வார் கண்டெடுத்து கோதை என்ற பெயர் சூட்டி ஊட்டி வந்தார். பெரியாழ்வார் பெருமாளுக்கு மாலைகளை கட்டும்போது கண்ணன் கதைகளையும் சொல்ல சொல்ல ஆண்டாள் அதை ஆர்வத்துடன் கேட்டு நாளடைவில் கண்ணன் மீது அவளுக்கு பிரேமை ஏற்பட்டு கண்ணனுக்கே வாழ்க்கைப்பட வேண்டும் என்று முடிவு செய்தார். பெரியாழ்வார் பெருமாளுக்கு கொடுக்கும் மாலைகளை தான் ரகசியமாக சூடி கண்ணாடியில் அழகு பார்த்து பெருமாளை மணக்க அழகுமோ என்று மாலையை அனுப்புவாள். அதை தினமும் செய்து வந்தாள். ஒரு நாள் பெரியாழ்வார் அதை பார்த்துவிட்டு பதைத்து இது தகாத காரியம் என்று கோபித்துக் கொண்டார். அடுத்த முறை ஆண்டாள் சூடாத மாலையை எடுத்துக்கொண்டு பெரியாழ்வார் சென்றபோது பெருமாள், அந்த பெண் சூடிய மாலைதான் எனக்கு உகப்பானது, அதை எடுத்து வாரும் என்று கூற ஆண்டாளின் பெயர் சூடிக் கொடுத்த சுடர்கொடி என்றானது. கண்ணன் மேல் ஆசைப்பட்ட ஆண்டாள் அவனை அடைய விரும்பி பழந்தமிழ் வழக்கமான பாவை நோன்பு நோற்றாள். இதை விவரிப்பதே திருப்பாவை. முதல் சிறப்பு விவரம். ஆண்டாள் என்ற பெயரை பல நூற்றாண்டுகளாக சொல்லி வருகிறோம். ஆண்டாள் எங்கும் தன்னை ஆண்டாள் என்று சொல்லிக் கொள்ளவில்லை, கோதை என்றுதான் சொல்லிக் கொள்கிறாள். பெரியாழ்வார் சூட்டிய அழகிய தமிழ் பெயர் கோதை. கோதை என்றால் மாலை. சமஸ்கிருதத்தில் கோதை உச்சரித்தால் கோதா. கோதா என்றால் நல்வாக்கு அருள்பவள். பூமாலையை சூடிக் கொடுத்தாள், பாமாலையை பாடிக் கொடுத்தாள். இரண்டு தன்மைக்கும் ஏற்றபடி அவள் பெயர் அமைந்துள்ளது அதன் சிறப்பு. சிறப்பு விவரம் 2. சுவாமி தேசிகன் ஆண்டாளை புகழ்ந்து கோதாஸ்துதி என்ற 29 ஸ்லோகங்களை செய்துள்ளார். 30 எழுதினால் ஆண்டாளுடைய 30 திருப்பாவை எண்ணிக்கைக்கு சமமாக ஆகிவிடுமோ என்ற எண்ணத்தில் 29 ஸ்லோகங்களுடன் முடித்துக் கொண்டு விட்டார். தான் ஆண்டாளுடன் என்றுமே எல்லா விதத்திலும் அடியவனாகவே இருக்கவே விரும்பினார்.
3. திருமலையில் வெள்ளிக்கிழமை தோறும் திருமந்திரத்தின் போது பெருமாள் மார்பில் எப்பொழுதும் பிரியாமல் இருக்கும் ஸ்ரீதேவி தாயாரை தனியாக எழுந்தருளச் செய்து திருமஞ்சனம் நடைபெறும். அகலகில்லே நிறையும் என்ற பெருமாளின் பிரிவை ஒரு கணம் கூட தாங்க முடியாத லட்சுமி தேவியின் பிரிவை தணிக்க ஆண்டாளின் நாச்சியார் திருமொழி பாசுரங்களை திருமஞ்சனம் செய்யும் போது பாடுகிறார்கள். இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள 10வது ஸ்லோகத்தையும் அதன் அர்த்தத்தையும் பாருகிறேன். தலைப்பு: பெருந்தூக்கம் தூங்கிடும் பெண்ணே விழித்து கதவை திற. நோற்று சுகர்க்கம் புகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்றல் அனந்தல் உடையாய் அருங்கலமே தோற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். இதன் அர்த்தம், நோன்பு நோற்று சுகத்தை அனுபவிக்கும் அம்மணி வாசலைத்தான் திறக்கவில்லை, வாயையுமா திறக்கக்கூடாது? திருமுடியில் நறுமண துளசியை சூடிய நாராயணன் நம்மால் வாழ்த்த பெற்று வேண்டிய பலன்களை நமக்கு தரும் புண்ணியன். முன்பொரு காலத்தில் யமன் வாயில் விழுந்த கும்பகர்ணன் உன்னிடம் தோற்று உன் உறக்கத்தை பரிசாக தந்தானோ? எல்லையற்ற சோம்பலுடையவளே பசும் பெண்ணே தெளிந்து வந்து கதவை திற. அடியே, இதன் தவறு இருப்பின் மன்னிக்க வேண்டும்.
இதுல வந்து நம்ம பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் என்னன்னு சொன்னா, சொர்க்கம் என்பது இங்க எதை குறிக்கிறதுன்றத, அதை யாருக்கு யார் ராமாயணத்துல காட்டினார்னு வரலாம். அதாவது சீதா சொல்றா, ராமன் இருக்கும் இடமே தனக்கு சொர்க்கம்ன்றான். அதாவது அயோத்தின்னு சொல்லாம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கான்டெக்ட் வேறுபடும் சொர்க்கம்ன்றது. இங்க சீதா வந்து எவ்வளவோ அவளை கன்வின்ஸ் பண்ண பாக்குறப்பையும் அவ சொல்லிட்டா, எனக்கு வந்து கூட இருந்தா சொர்க்கம், இல்லைன்னா நரகம்னு சொல்றாரு. அந்த மாதிரிதான் இங்க வந்து சொர்க்கம் என்பது இங்க வந்து பெருமாளோட சேர்ந்து இருக்கிறத குறிக்கிறதுன்னு சொல்லலாம். வெளியே உள்ளவர்கள் வந்து கண்ணன் உள்ளே இருப்பதால் அவ அந்த அனுபவத்தில் கதவு திறக்கவில்லை என்ற ஐயம் இந்த பாட்டுல இருக்கு. அது எப்படி ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா, துழாய் மனம், திருத்துழாய் மனம் வீசுறதுதான். அதனால இவங்களுக்கு டவுட் வருது, அது கண்ணனோட இருக்கிறதுனாலதான் இவ கதவை திறக்க மாட்டேன்றா அப்படின்னு. அதுக்கு அடுத்தது வந்து கதவுக்கு வெளியே நீங்கள் இருக்க கண்ணன் இங்க வர சாத்தியம் இல்லை என்று சொன்ன கோபியருக்கு ஆண்டாள் கொடுத்த பதில் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டாள் சொல்றா, அவன் வந்து நாராயணன் சர்வசத்தன், எல்லா இடத்திலும் வியாபித்து இருப்பவன் அப்படின்றா போல பதில் சொல்றதா. இதெல்லாம் வியாக்கியான அர்த்தங்கள்.
கும்பகர்ணனை தூக்கத்திற்கு ஒப்புமை எடுத்தாலும் வேறொன்று எடுத்து காட்டுகிறார். அதாவது இப்பாசுரம் ஸ்வர்க்கம், அதான் ஹைலைட்டு. புண்ணியன் என்பது ராமன், அவன் கும்பகர்ணனுக்கே ஸ்வர்க்கம் கொடுத்தவன். நீயோ அவனை சரணடைந்த பிரபன்ன குடிப்பெண். இவள் கும்பகர்ணன் தூக்கத்தில் போட்டி வைத்து வெற்றி பெற்று தூக்கத்தை முழுதாக குத்தகை எடுத்திருக்கிறாள் அப்படின்னுட்டு அந்த கும்பகர்ணனை தூக்கத்துக்கு ஒப்புமை கொடுத்துட்டு, இது எப்படின்னாக்கா அந்த ராமன் வந்து அந்த கும்பகர்ணனுக்கே சொர்க்கம் கொடுத்தான். அதனால நோற்று சொர்க்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீ வந்து அந்த தூக்கத்துல போட்டி வைத்து வெற்றி பெற்று தூக்கத்தை முழுசாக குத்தகை எடுத்துட்ட அப்படின்றப்ப vyakyanam போயிட்டே இருக்கும். நாற்ற துழாய்முடி நாராயணன் என்று இந்த ஒரே ஒரு பாசுரத்தில் தான் ஆண்டாள் கூறுகின்றார். அப்படின்னாக்க 10 பாசுரத்தால ஆண்டாள் வந்து ஆழ்வாரை எழுப்புறதா வரும். இந்த ஒரு பாசுரம் வந்து நாற்ற துழாய்முடி அப்படின்ற இந்த ஒரு பாசுரம் வந்து பேயாழ்வார் சொன்னதா சொல்லுவா. ஏன்னு கேட்டா பேயாழ்வார் தான் எல்லா இடத்துலயும் துழாயை பத்தி, துழாய்முடியை பற்றி, அதாவது துளசியை பத்தி பேசியிருக்கிறார். அதனால இந்த பாசுரம் வந்து பேயாழ்வாரை குறிக்கும்ன்றது ஒரு இன்டர்பிரேஷன். அதே போல குரு பரம்பரை சம்பிரதாயத்துல இந்த பாசுரம் வந்து பெரிய நம்பியை குறிக்கும் என்பது நம்ம பூர்வாச்சாரியர்களுடைய விளக்கம். அதனால கும்பகர்ணனை போல தூங்குறவன்னு சொல்லி அவளை எழுப்ப முயலும் பொழுது இங்க சொல்றது வந்து சொர்க்கம்ன்றது பெருமாளோட சேர்ந்து இருப்பது அப்படின்ற மீனிங்ல சொல்றதுதான் இந்த பாசுரத்தினுடைய. நான் முன்னாடியே சொன்ன போல திருப்பாவை வந்து வேத மாட்டமா பூரண சரணாகதியை மட்டுமே மோட்சத்திற்கான மார்க்கம் என்பதை வந்து செய்தியாக இங்க கூறியிருக்கிறாள்ன்றதான் நம்ம பூர்வாச்சாரியர்கள் சொல்றாங்க.